ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் aabitha. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போனா மீன் தான் வாங்கியிருக்கோம். யார்கிட்ட வந்தீங்கன்னா மீன் கடை தாத்தா வந்து வருவாங்க. எங்கள் தெருவில் தான் வருவாங்க. முன்னாடிலாம் மீன் மீன் மார்க்கெட்லாம் போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெருவில் வந்து மீன் தாத்தா வந்து வாங்குறேன். இன்னைக்கு டெய்லி கொடுப்பாங்களா, அதனால இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அது என்ன மீனுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது குட்டி குட்டி மீன் தான் இன்னைக்கு வாங்கியிருக்கோம். இது பேர் வந்து என்ன தெரியுமா? நெத்தில் தான். இந்த மீனை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஆய போடுவோம். ஏய், இதெல்லாம் பேசினாமே ஒரு குரல் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கா? அது என்ன தெரியுமா? நம்ம பூனை குட்டி தாங்க. குரல் கேட்டுக்கிட்டே இருக்குல்ல, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பிங்கி தாங்க. பாருங்க, இந்த மீன் காட்டிட்டா போதும், கூண்டில் போட்டு அடைச்சி வச்சிருக்கோம். இல்லைன்னா நம்மள மீன் ஆய விடாது. எப்படி கத்திட்டு இருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, ஆ மியா மியான்னு கத்திட்டு பாருங்க. நம்ம மீன் கொடுத்தோம். இப்போ வந்து திறந்துட்டோம்னு என்ன பண்ணுவோம் தெரியுமா? மீனை ஃபுல்லாக சாப்பிட்டோம். அதால நாங்கள் வந்து இப்போ பாருங்களேன், அங்கே பார்த்தீங்களா கையா கையை அடிக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்களேன், பார்த்தீங்களா? இவ்வளோ மீன் வாங்கினது போதும். சுற்றி சுற்றி எங்கே வச்சா மீன் வாங்கினது போதும். சுத்தி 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 மீன் எங்க எடுத்துட்டு வேணா வந்தது. இப்ப பாருங்க, என்னோட துணி இப்ப தொங்க விட்டுருக்கா, இழுத்துக்கிட்டு இருந்துச்சு காய்ஸ். பாருங்க, இப்ப இந்த பாருங்க, எந்த கை தெரியுதா பாத்தீங்களா? இங்க பாருங்க, இப்ப பாருங்களேன், கை விட பாருங்களேன். இங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா? இப்ப வந்து அது கோவத்துல இருக்கு. நம்ம கொடுக்கலன்னு நம்ம ஆயும் போது கொஞ்சம் தான் அதுக்கு கொடுத்துக்கலாம். வாங்க ஆயலாம் வாங்க. இப்போ வந்து மீன் தான் ஆய போறோம். வாங்க, ஒரு மீன் எடுத்து ஆயலாம். ஃபஸ்ட்டு இந்த பாருங்க, முன்னாடியே பின்னாடியே அவங்க அம்மா வந்து ஆஞ்சிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த குடல்லாம் எடுத்துட்டு அந்த வாழை வந்து கட் பண்ணிட்டு, அதுவே மலையாள தான் அதை கட் பண்ணிட்டு அந்த இதுக்குள்ளே போட்டு அந்த குடலை வந்து அதில் போட்டலாம். இப்போ வந்து ரெண்டாவது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த பா அந்த நம்ம பிங்கி பாருங்க கத்திக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். அங்கே பாருங்க, அந்த பாருங்க எப்படி நிற்கிது. அங்கே பார்த்தீங்களா? உங்களுக்கு சவுண்டு கேட்கும் பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து எங்கள் அம்மா மூணு மீன் அஞ்சிட்டாங்க அதுக்குள்ள பாருங்களேன். அதில் வந்து எனக்கு என்ன, நான் வந்து அதிகமாக மீன் சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் இந்த குட்டி மீனை வந்து நான் எனக்கு பிடிச்சதுதான். ஆனால் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீன் வந்து நாங்கள் சாப்பிட வரோம். என் தங்கச்சி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். என் தங்கச்சிக்கு மீனெல்லாம் பிடிக்காது, நண்டு தான் பிடிக்கும் காய்ஸ். என் தங்கச்சிக்கு ந நண்டு வந்தால் போதும், அப்பா நண்டு, அம்மா நண்டு வாங்கிட்டா வாங்கிட்டா அப்படின்னு வாங்கிட்டாங்க அப்படின்னு கூப்பிடுவான்.
அவளுக்கு நண்டு குழம்பு வச்சுன்னா போதும், யாருக்கும் நம் நண்டு வைக்க விட மாட்டா, அவளே தின்னுடுவா காய்ஸ். ஒரு பத்து நண்டு கொடுத்தா கூட ஒரு அஞ்சு கொடுத்தா போதும், தின்னுடுவா. வயிறே நம்பிடும், வேறு எந்த சாப்பாடும் திங்க மாட்டா பாருங்களேன். ஆனால் வீட்டில் சா இட்லி தோசைலாம் சாப்பிட மாட்டா. ஸ்கூலில் வந்து சாம்பார்லாம் வச்சா சாப்பிடுவா. ஸ்பெஷலாக அவளுக்கு வந்து நண்டு குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இப்போ வந்து நாங்கள் வந்து மீன் இன்னைக்கு என் பாப்பா சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம செஞ்சோன்னே நம்ம அப்புறமா மசாலா போட்டு செஞ்சதை காமிக்கிறேன். இப்போ வந்து மீன் ஆஞ்சிக்கலாம் பாருங்க. ஐயோ, ரெண்டு கையை வச்சு உள்ள வச்சு நோண்டிட்டு இருக்கு பாருங்க. பாவம். இப்போ அந்த மீன் பாவம் கட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் ஒரு மீனை வந்து நம்ம பிங்கிக்கு கொடுத்துடலாம் பாவம்னு. வாங்க பாப்பா போடுவாப்பா. பாருங்க, ஏற்கனவே கொஞ்சம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த பாருங்க எப்படி செய்யுது பாருங்க. பாருங்க, ஒரு மீனை கொடுத்தா இல்லை, ஒரு ரெண்டு மீனை கொடுத்தா போதும் தின்னும் காய்ஸ். இங்கே பாருங்க, இப்போ தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்களேன். சரி, இதை பார்த்தா நேராக போயிடும். வாங்க நம்ம அங்கே பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் ரெடி பண்ணி கழுவி எடுத்தாச்சு. அடுத்து வந்து புளிக்கு புளியை வந்து கரைச்சி மசாலா பண்ணியிருக்கோம். வெங்காயம், தக்காளி. தக்காளிக்கு வந்து நான் சென்டரில் இருக்குல்ல அதை எடுத்துட்டு தக்காளி வச்சுருக்கோம். இது இது வந்து வெந்தயம், இது வந்து கறி, இது எடுத்து எல்லா கருவேப்பிலை இதெல்லாம் வந்து. அடுத்தது ஒன்று இருக்கு பாருங்க, மாங்காய். இது வந்து குழம்புக்கு தேவைப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா யார் ஒரு ஆள் மாங்காய்க்காக ஆட்டே. அங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா அவ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தான். இவளுக்கு மாங்காய் கொடுத்தா போதும் தின்னுடுவா. அங்கே பாருங்க, ஒரு மாங்காய் ஆட்டே போட்டா குழம்புக்கு பத்துமான்னு தெரியல. இப்போ வந்து குழம்புக்கு தேவை, மீன் குழம்புக்கு தேவை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வாங்க நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ணலாம். ரெண்டு பொருள் சொல்லாமல் போயிட்ட காசு. நான் நானும் என் தங்கச்சி விளையாண்டுட்டு இருந்தேன், அதனால் சொல்ல சொல்ல முடியல. இப்போ வந்து எங்கள் அம்மா என்னென்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா மீன், அதுக்கப்புறம் நம்ம நான் உங்களுக்கு தேங்காய் உப்பெல்லாம் போட்டு லாஸ்ட்டில் மீன் அள்ளி போட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்குல்ல, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க பாருங்க. எங்கள் அப்பா வந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க மதியானம் சாப்பிட. இந்த நான் நம்ம நம்ம செஞ்சதை சொல்லிட வேண்டியதா, நம்ம செஞ்சதில் அதை வந்து எங்கள் அப்பாட்ட கொடுப்பா, எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? வாங்க, இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு, பார்த்தாதே தெரியும். இதை வந்து நம்ம வந்து மதியானம் எங்கள் அப்பாவோட உட்காந்துக்கிட்டு இது வந்து சாப்பிட்டுட்டு ஒரு புடியை வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். அது நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கிண்டிக்கலாம். இந்த இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.